Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாஜக எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இதை மாற்றம் நிகழுன்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வேலுமணி ஒரு குரல் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி. ஸோ இப்போ இதுதான் பேசும் பொருளாக இருக்குது. வேலுமணி ஓபிஎஸ் சசிகலா இணைச்சு ஒரு புது அணி அமைச்சிடலாமா, அதிமுக ஓட்டு இருந்தால் தான் நம்மளும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியுன்ற ஒரு யோசனையில் பார்த்தீங்கன்னா டெல்லி கூட இருக்காங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஒருவேளை அப்படி அந்த ஸ்டாண்ட் எடுத்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் அதிகன்றாங்க. ஸோ செங்கோட்டையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி, அதே மாதிரி தங்கமணி, இவங்கெல்லாம் ஓரணியில் இணைஞ்சா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உண்டாகும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓரம் கட்டின மாதிரி வேலுமணியும் ஓரம் கட்டிடலாம், தூக்கிடலான்ற மாதிரி ஒரு யோசனையில் இருக்கார். அப்படியெல்லாம் தூக்கவே முடியாது. அப்படி தூக்குனா பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அடி உழுகுன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். அது மட்டும் கிடையாது, இப்போ டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிர்வாகிகளை நியமிச்சிட்டார் அதிமுகவினர். இப்போ ஓபிஎஸ் ஆதரவாக இருக்க வைத்தியலிங்கத்தை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இங்கிட்டு கூட்டு வந்தாருன்னா கட்சிக்குள்ள மிகப்பெரிய லெவலில் சண்டை உருவாகுன்றாங்க. ஏன்னா வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் ஆதரவாக இருக்காரு, அங்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்க ஒரு சில அதிமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு நியமனம் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டல சார்பில். இப்போ வைத்தியலிங்கம் வந்து அந்த போஸ்டிங் கொடுக்குற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ ஏற்கனவே பதவியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. வைத்தியலிங்கம் பொறுப்புக்கு வந்தோன்னா அவரோட ஆதரவாளருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுத்துருவாரு. ஸோ அந்த மாதிரி சிக்கல் இருக்கனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாமல் ஒரு திணறிட்டு இருக்காரு. எடப்பாடியால் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாது. ஏன்னா பொதுச் செயலாளர் பதவி காலியான்ற ஒரு பயம் இருக்குன்றாங்க. ஏன்னா அந்த ஒன்றிய செயலர் யார் கண்ட்ரோலில் இருப்பாங்க? அங்கங்கே முன்னாள் அமைச்சர்கள். இப்போ வேலுமணி கட்டுப்பாட்டில் இருக்கார், ஒரு ஒன்றிய செயலாளர் கீழே இருக்கார். ஸோ அவர் தூக்குனா வேலுமணி சும்மா இருப்பாரா? குரல் கொடுப்பார். குரல் கொடுத்தா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாயின்ற பயம் பார்த்தீங்கன்னா இன்னுமே இருக்குது. அதனால தான் யாரையும் மாற்றாமலே எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா டெல்லி ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.